Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக அப்படி செய்தார் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அனுதினமும் தேவனிடத்திலே நெருங்கி வளரவும் வாழவும் நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்வின் ஆண்டவராய் உயர்ந்தவராய் இருக்கிற பொழுது ஒரு சில குணாதிசயங்கள் நமக்கு அவைகள் அடையாளமாய் மாறிவிடுகிறது. அந்த அடையாளங்கள் தான் நாம் விசுவாசத்திலே வாழுகிறோம், வளர்கிறோம் என்பதை வெளிக்கொணர செய்கிறதாய் இருக்கிறது. நாம் தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்விலே நாம் வளர்கிற பொழுது நமக்கு பாவத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரு நிலைமை உண்டாகும். ஒருவேளை பாவ சூழ்நிலை, பாவ சிந்தைகள், பாவ எண்ணங்கள் வருகிற பொழுது உடனடியாக அந்த எண்ணங்களிலிருந்து விடுபட தேவனிடத்திலே மன்னிப்பை வேண்டுகிறவர்களாய் நாம் இருப்போம். மனம் திரும்பணுமே, ஐயோ பாவம் எனக்குள்ள வரக்கூடாது என்று சொல்லுகிற ஒரு உணர்வு நமக்கு உண்டாகும். வளர்கிற விசுவாசிகள் என்ன செய்வார்கள்? பாவத்திலிருந்து, தப்பான காரியங்களிலிருந்து வெளியிலே ஓடி வருவார்கள். நீதியை அவர்கள் தழுவி கொள்ளுவார்கள். காரணம், நாம் தேவனிடத்திலே தேவனை சார்ந்து வாழுகிறபடினாலே நமக்கு அது அவசியமாயிருக்கிறது. நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்கிற ஆழமான ஒரு வாஞ்சை, பாவத்து மேலே ஒரு வெறுப்பு, தேவன் மேலே ஒரு ஈர்ப்பு வருகிறது முதலாவது அடையாளமாயிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நம்முடைய விசுவாசமும் தேவனிலே வைத்திருக்கிற உறவுக்குள்ளாய் நாம் ஆழமாய் வளர்கிறோம் என்று பொருளாகிறது. ரெண்டாவது முக்கியமான அடையாளம் என்று சொல்லுகிற பொழுது இந்த பாடுகள் மத்தியிலே சந்தோஷம். இந்த விசுவாசம் பாடுகளை கடந்து வளர்கிற ஒரு விசுவாசமாய் அது இருக்கிற பொழுது நம்முடைய அனுதின வாழ்விலே அது தேவன் பேரிலே நம்பிக்கையையும் அந்த இடர்பாடுகள் கஷ்டங்கள் மத்தியிலே நமக்கு சகிப்பு தன்மையை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அப்போ இந்த கஷ்டங்களை எல்லாம் விசுவாசம் எப்படி பார்க்குன்னு சொன்னால், தேவனுக்குள்ளே நாம் வளர்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாய் அது எடுத்துக்கொள்ளுகிறது. All these hardships seems to be opportunity to grow in faith. ஆக இந்த ரெண்டு அடையாளங்கள் மிக முக்கியமாக இருக்கிறது. ஒன்று, நாம் பாவத்தை வெறுக்கிறோம். இன்னொன்று, கஷ்டங்கள் வருகிற பொழுது அதை சந்தோஷமாக எடுத்துக்கொண்டு தேவன் என்னை நன்மைக்குள்ளாய் நடத்துவதற்கு, பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள நடத்த இதை தேவன் எனக்கு ஒரு சந்தர்ப்பமாய் வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். நம்முடைய வாழ்வினுடைய காவற்காரராய் தேவன் இருக்கிறார். நாம் அவைகளிலே வளர்கிற பொழுது தேவன் நமக்கு வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை நாம் மிக சுலபமாய் பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மரம் எப்படி வளர்ந்து அது பலனை கொடுக்கிறதாய் அது மாறுகிறதோ, அதை போலவே நம்முடைய விசுவாசமும் வளர்ந்து அதுக்கான அடையாளங்களை நாம் காட்டுகிற பொழுது உண்மையாய் பதிலளிக்கிற தேவன் உங்களுக்கு பதில் அளிப்பார். நீங்க பூத்து குலுங்குகிற ஒரு செழிப்பான மரத்தை போல உங்க வாழ்வை தேவன் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் பிதாவே, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் எங்களை விசுவாசத்துக்குள்ளே பலனடையும்படி சொல்லுகிறதுக்காய் நன்றி. உம்முடைய பிள்ளைகள் விசுவாச வழிகளிலே பாதைகளிலே மனம் துவண்டு போகாதபடி பலன் கொண்டு உமக்குள்ளே வளர நீர் உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை உண்மையாயிருக்கிறது. நீர் விசுவாசத்துக்கேற்ற பலனை கொடுக்கிறவராயிருக்கிறீர். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அவ்விதமாய் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.